தமிழ்நாட்டு அரசியல்ல இன்றைக்கு அம்பேத்கர் குறித்த நூலை வெளியிடுறாங்க. thirumavalavan இந்த நிகழ்வை தவிர்த்திருக்கிறாங்க. கூட்டணி தர்மத்துக்காக இந்த அளவுக்கு கட்டுப்பட்டு இருக்கணுமா?
இன்னைக்கு இருக்கக்கூடிய தலித் அரசியலில் நோட்டபுள் பர்சனாக அண்ணன் thirumavalavan இருக்கார். பட்டியல் மக்களே வெளியிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இவங்க மத்தியில் அம்பேத்கர் வந்து எல்லாற்றையும் கொண்டு செல்வது வந்து ரொம்ப சிறப்பாக நான் கருதுறேன். ஆனால் இதை அரசியலாக பார்த்துருக்க வேண்டாம். பாபா சாஹிப் அம்பேத்கர் அப்படிங்கிறது ஒரு பொது நீரோட்டம். இதுக்குள்ள வந்து அரசியலை வச்சு வெளியிடணுங்கிற அவசியம் இல்லை. கட்சி பாகுபாடு எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு தான் வந்து அதை வந்து வெளியிடணும் அப்படிங்கிறது.
வன்னியரசு வந்து கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. கொள்கையற்றவங்களோடலாம் நாங்க ஸ்டேஜஸ் ஷேர் பண்ணிக்க முடியாது, இப்படிலாம் பேசியிருக்கிறாரு.
கொள்கை அற்றவங்கன்னு யாருமே கிடையாது. இப்போ கொள்கை அற்றவங்களா இருந்தால் எப்படி ஒரு கட்சியோட தொடக்கத்துக்கு பதிமூணு லட்சம் பேர் கூடியிருப்பாங்க?
தலித் மக்களோட ஓட்டுக்காக இந்த அம்பேத்கரை பயன்படுத்துறாங்க.
பட்டிய சமூக மக்கள் வந்து அவ்வளவு அரசியல் தெளிவற்றவர்கள் இல்லை. அதனால விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்த உடனே போய் அவருக்கான ஓட்டை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது பட்டியல் மக்களையே தப்பா நினைச்சுக்கிறது. பேச வேண்டியது
பகவத்கீதையும் இதையும் ஒன்னா பார்க்கிறவங்களோட எப்படி நாங்க நிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பகவத்கீதையும் இது ஒன்றா பார்க்குறாங்கன்னா இந்து மத சடங்குகள் வந்து ஏதோ ஒரு வகையில் பகவத்கீதையோ தொடர்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்களா? இப்போ விஜய் வந்து பகவத்கீதை சொன்ன இடத்துல வந்து ஒருவேளை தம்மபதம் சொல்லியிருக்கலாம். குரான், பைபிள், பகவத்கீதை, தம்மபதம் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற. பகவத்கீதை அப்படிங்கிறத வந்து ஒரு காரணமாக காமிக்க தேவையில்லை.
அவருடைய மாநாடுக்கு பிறகு இதுதான் அவருடைய முதல் பொதுக்கூட்டமாகவோ அல்லது பொது நிகழ்வாகவோ பார்க்கறாங்க. இப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் விஜய் பண்றாரு.
ஃப்ரம் ஹோம் பார்த்துருந்தாரு அப்படின்னு சொல்றாங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் இடங்களை வென்றிருக்கவே முடியாது. எந்த ஒரு அரசியல் தலைவர்களாவது தங்களோட புகைப்படங்களுக்கு நிகராக அம்பேத்கரோட புகைப்படத்தை வந்து வெளிப்படுத்திருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம், அம்பேத்கரத்துக்கான ரொம்ப முக்கியமான காலகட்டமாக கருதுறேன். seeman வராரு, அவர் ஒரு திரைப்பட பின்னணியிலிருந்து தான் வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரோட நிலைமை வந்து அரசியல் எந்த அளவுல இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து இயல்பாகவே திரைத்துறையிலிருந்து சினிமாக்குள்ள வரவங்க மேல ஒரு கிரிட்டிசம் இருந்துகிட்டே இருக்கு.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் எழுத்தாளரும் அரசியல் செயல்பாட்டாளரும் மற்றும் திரைப்பட இயக்குனருமான திரு வினோத் malaichamy அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்திய அளவில் ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளான ஒரு நிகழ்வு. தமிழ்நாட்டு அரசியலில் இன்றைக்கு அம்பேத்கர் குறித்து விஜய் ஒரு நூலை வெளியிடுறாங்க. அது அம்பேத்கருடைய பேரன் பேச்சுக்கிறாங்க. thirumavalavan தான் கலந்துக்கிறதா இருந்தது. பிறகு திமுகவினர் வந்து சங்கடப்படுவாங்க, நாங்கள் ஒரு அணியில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக thirumavalavan இந்த நிகழ்வை தவிர்த்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது கட்சி சா கடந்த ஒரு நிகழ்வு, இதை திருமா தவிர்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்படி இந்த அளவுக்காக கூட்டணி தர்மத்துக்காக இந்த அளவுக்கு கட்டுப்பட்டு இருக்கணுமா? இப்படியும் பல்வேறு பேர் கேள்வி எழுப்புறாங்க. திரும்பவும் ஒரு பிரஸ் மீட் விளக்கமும் கொடுத்திருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அம்பேத்கர் அப்படிங்கிறது வந்து பாபா சாஹிப் அம்பேத்கர் அப்படிங்கிறது ஒரு பொது நீரோட்டம்.
ம்.
அவர் வந்து பகுதி பகுதியாக நம்ம வந்து முதல்ல அவரை பிரித்து பார்த்துட முடியாது.
ம்ஹும்.
தமிழகத்துக்காக தமிழகத்துக்காகவோ இல்லை மற்ற மகாராஷ்டிரா மாநிலங்களுக்காகவோ பிரித்து பார்த்துருக்க முடியாது.
ம்ஹும். ம்.
அவர் வந்து ஒரு பொது நீரோட்டம். அந்த பொது நீரோட்டத்தை பற்றி ஒரு ஆவணமோ ஒரு பெரும் தகவலோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வேற எந்த பதிப்பகமும், இப்போ விகடன் பிரசுரங்கள் மாதிரி இதில் பிரசுரங்கள் வந்து ஒரு பெரிய தொகுப்பு ஒன்று இந்தியாவில் மிக மிக முக்கியமான தேவையான ஒரு தொகுப்பு மாதிரி கொண்டு வந்திருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வரல.
ம்ஹும். ம்.
நான் சொல்கிறது விகடன் போன்ற நோட்டபிள் அச்சகங்கள், அதாவது இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்களா பார்த்தீங்கன்னா கொண்டு வந்ததில்லை.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போது அம்பேத்கர் வந்து ஒரு பொது நீரோட்டத்தின் அடிப்படையில் எப்போவோ நம்ம நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் நீரோட்டத்துக்கு வந்துட்டார்.
ம்ஹும்.
ஆனால் அந்த நீரோட்டத்தில் பேச வேண்டிய அரசியல் இருக்குல்ல, நீரோட்டத்தில் பேசும்போது கட்சி பாகுபாடு எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு தான் வந்து அதை வந்து வெளியிடணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம்.
ம்ஹும். ம்ஹும்.
அது இதை வந்து எனக்கு திமுக வந்து பேசுகிறாங்க, மற்ற இதர கட்சிகள் பேசுகிறாங்க அப்படிங்கிறதுல தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய தலித் அரசியலில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலித் அரசியலில் நோட்டபுள் பர்சனாக அண்ணன் thirumavalavan இருக்கார்.
ம்ஹும்.
அதை நம்ம மறுத்தரவே முடியாது. அப்படி பட்சத்தில் இந்த நிகழ்வில் பங்கேற்கிறதுக்கு இப்போ ஆனந்த விகடன் போன்ற பிரசுரங்கள் நாளிதழ்கள் வந்து இதை கொண்டு வரும்போது இதை பொதுவாக தான் பார்க்கணும்.
ம்ஹும்.
இதுக்குள்ளே வந்து அரசியலை வச்சு வெளியிடணுங்கிற அவசியம் இல்லை.
ம்ஹும்.
ஆனாலும் ஒன்று, இன்று விஜய் இதை வெளியிடுறாரு. வெளியிடும்போது ஒரு ஒரு திருப்திகரமாக பார்க்க வேண்டிய நிகழ்வு என்ன அப்படின்னா, பட்டியல் மக்களே வெளியிட்டுக்கிட்டு இருந்த பட்டியல் மக்களே வெளியிட்டுட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இவங்க மத்தியில் அம்பேத்கர் வந்து எல்லாற்றையும் கொண்டு செல்வது வந்து ரொம்ப சிறப்பாக நான் கருதுகிறேன்.
ம்ஹும்.
ஆனால் இதை அரசியலாக பார்த்துருக்க வேண்டாம்.
ஆனா வன்னியரசு வந்து கடுமையான வார்த்தைகள்லாம் பயன்படு பயன்படுத்துறாரு. கொள்கையற்றவங்களோடலாம் நாங்க ஸ்டேஜஸ் ஷேர் பண்ணிக்க முடியாது, இப்படிலாம் பேசியிருக்கிறாரு.
கொள்கை அற்றவங்கன்னு யாருமே கிடையாது. இப்போ கொள்கை அற்றவங்களாக இருந்தால் எப்படி ஒரு கட்சியோட தொடக்கத்துக்கு பதிமூணு லட்சம் பேர் கூடியிருப்பாங்க?
தலித் மக்களோட ஓட்டுக்காக இந்த அம்பேத்கரை பயன்படுத்துறாங்க.
தலித் மக்கள் வந்து இயல்பாகவே அரசியல் வயப்பட்டவங்க. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தலித் மக்களுக்கு மற்ற மற்ற பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், பார்ப்பனர் இவங்கக்கிட்ட அவங்க தலைவர்கள் வந்து முன்னிலைப்படுத்தி அவங்க தலைவர்களை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே பட்டியல் சமூக மக்கள்கிட்ட அம்பேத்கர் வந்து சேர்ந்துட்டார்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
பட்டியல் சமூக மக்கள் வந்து அவ்வளவு அரசியல் தெளிவற்றவர்கள் இல்லை, இதுதான் உண்மை.
ம்ஹும்.
அதனால விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்த உடனே போய் அவருக்கு அவருக்கான ஓட்டை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது பட்டியல் மக்களையே தப்பாக நினச்சிக்கிறது.
ம்ஹும். ம்ஹும்.
இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் எந்த அளவுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் புறந்தள்ளிடவே முடியாது.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ இது எவ்வளோ அவங்கக்கிட்ட எவ்வளோ பெரிய அரசியல் எழுச்சி இருக்குது. அப்போ அவங்களோட ஓட் போலிங்ஸ் வந்து எப்படி மாறும்? நம்ம விஜயை வந்து இயக்கம் நடத்துக, கட்சி நடத்துக தப்புன்னு சொல்ல வரல, இது வரைக்கும் ஆகட்டும். எந்த ஒரு அரசியல் தலைவர்களாவது தங்கள் பக்கத்தில் வந்து தங்கள் அதாவது தங்களுக்கு ப தங்களோட புகைப்படங்களுக்கு நிகராக அம்பேத்கரோட புகைப்படத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது.
ம்ஹும்.
ஆனால் இந்த காலகட்டம், இந்த இப்போ சமீபமாக பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம், அம்பேத்கரத்துக்கான ரொம்ப முக்கியமான காலகட்டமாக கருதுறேன்.
ம்ஹும்.
அதனால் வந்து வன்னியரசு வந்து விஜயை எதிர்த்து பேச வேண்டியது.
இல்ல, பகவத்கீதையும் இதையும் ஒன்னா பாக்குறவங்களோட எப்படி நாங்க நிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்போது பகவத்கீதையும் இது ஒன்றா பார்க்குறாங்கன்னா, இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்து மத சடங்குகள் இருக்குல்ல, இன்னைக்கு எத்தனையோ இந்து மத சடங்குகள் நடக்குது. இந்து மத சடங்குகள் வந்து ஏதோ ஒரு வகையில் பகவத்கீதையோ தொடர்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்களா? இப்போது பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்க, அதில் பெரும்பான்மையாக யாராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பட்டியல் சமூக மக்கள் பேசிக்காக பௌத்தர்கள் தான். இன்னைக்கு அது வந்து இந்த மதம் வந்து இன்னைக்கு இந்து மதமாக மாறி நிற்கிது. அப்போது இன்னைக்கு இவங்க சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் எல்லாமே ஏதோ வகையில் வைணவத்தோட தொடர்பு தான் நிற்கிது. அப்போ வைணவத்தோட தொடர்புலேயே இல்லாமல் அப்புறம் நாங்கள் பகவத்கீதை பகவத்கீதையை மட்டும்தான் ஏற்றுக்கல, பகவத்கீதை மட்டும்தான் ஏற்றுக்கல, மற்றபடி ஊரில் நடக்கக்கூடிய இந்த வைணவ திருவிழாக்கெல்லாம் அவங்க இருந்துட்டு தான் இருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும்.
நான் ரெண்டையும் ஒப்பிடுறேன். இப்போ என்னென்னா, இப்போ விஜய் வந்து பகவத்கீதை சொன்ன இடத்துல வந்து ஒருவேளை தம்மபதம் சொல்லியிருக்கலாம், வேணான்னு சொல்ல வரல. குரான், பைபிள், பகவத்கீதை, தம்மபதம் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற. ஆனால் அவருக்கான அந்த இப்போ தான் உள்ளே வந்திருக்காரு, அவருக்கான புரிதல் புரிதல் எப்படின்னு நமக்கு தெரியல.
ம்ஹும்.
அதனால பகவத்கீதை அப்படிங்கிறத வந்து ஒரு காரணமாக காமிக்க தேவையில்லை.
ம்ஹும். ம்ஹும். இல்ல, அவருடைய மாநாடுக்கு பிறகு இதுதான் அவருடைய முதல் பொதுக்கூட்டமாகவோ அல்லது பொது நிகழ்வாகவோ பார்க்கறாங்க. இப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் விஜய் பண்றாரு அப்படிங்கிற விமர்சனமும் தொடர்ந்து வைக்கிறாங்கல்ல.
இல்லை, இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத நான் பா அது கவனிச்சேன். நான் வந்து work work from home politics பண்ணுறாரு அப்படின்னு. எனக்கு அது ஒரு ஒரு வேளை ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காரு. இனிமேல் அடுத்த கட்டமாக அவர் பிளான் பண்ணலாம். அதாவது அரசியலுக்குள்ளே வரதே வந்து பெரிய சிரமமான விஷயம்.
ம்ஹும்.
அரசியல் என்பது அறத்தொண்டு ஆற்றுவது தான். முதல் முதல்ல அரசியலுங்கிறது அறத்தொண்டு ஆற்றுவது தான்.
ம்ஹும்.
அந்த அறத்தொண்டுக்குள்ளே யாருனாலும் வரலாம், வந்துட்டும் போகலாம்.
ம்ஹும்.
seeman வராரு, அவர் ஒரு திரைப்பட பின்னணியிலிருந்து தான் வந்துட்டு இருக்காரு. இன்றைக்கி அவரோட நிலைமை வந்து அரசியலில் எந்த அளவில் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்ஹும்.
நம்ம வந்து இயல்பாகவே சி திரைத்துறையிலிருந்து சினிமாக்குள்ளே வரவங்க மேலே ஒரு கிரிட்டிசம் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்ஹும்.
கிரிட்டிசிசம் ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேன் பேஸ் மூவ்மெண்ட்ஸ் இருக்குதுங்கிற கிரிட்டிசிசம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமில் பண்ணுறாரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், ஒரு டீசெண்டான பாலிடிக்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கிடையாது. உண்மையிலே டீசென்ட். அதாவது என்னென்னா, இப்போ வரலாம், அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இல்லை கிளை ரீதியாக இருக்கக்கூடிய எல்லாங்களுக்கும் வேலையை கொடுக்கலாம்.
ம்ஹும்.
அப்படிலாம் பார்த்தாங்கன்னா போன உள்ளாட்சி தேர்தலில் இருபது இடங்களை வென்றிருக்கவே முடியாதே. அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, போன உள்ளாட்சி தேர்தல் வந்து இல்லையா, கிட்டத்தட்ட அதில் விஜய் மக்கள் இயக்கம் வந்து எத்தனை இடத்துல போட்டிட்டாங்கன்னு பாருங்கள், எத்தனை எத்தனை இடத்துல வென்றாங்கன்னு பாருங்கள், இருபது இடத்துல வென்றிருக்காங்க.
ம்ஹும். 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 இல்ல, அவங்க அவங்க இரநூறு இடம்னு சொல்றாங்க.
நான் சொல்கிறது சரி சரி இரநூறு இடம் கூட இருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன், அவ்வளோ இடங்களில் வென்றிருக்காங்க இல்லையா?
ம்ஹும். ம்.
அப்போ அது எப்படி நீங்கள் வந்து வீட்டிலேருந்து வேலை பார்த்துட்டு இருக்க முடியும்? ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா அதுதானே.
ம். ம்ஹும்.
சரி, இரநூறு இரநூறு நீ சொன்ன மாதிரி தான்.
இல்ல, அவங்க இருநூறு சொல்றாங்க. ஆனா இன்னும் பலர் வந்து அது எப்படி விஜய் மக்கள் இயக்கம்னு நீங்க கிரெடிட் எடுத்துப்பீங்கன்னு கேட்கறாங்க.
இல்லை, விஜய் மக்கள் இயக்கம் தானே உங்களுக்கு தமிழக வெற்றி கழகமாக மாறுது இன்னைக்கு.
ம்ஹும்.
அப்புறம் அப்படி தானே சொல்ல முடியும் நம்ம வந்து.
ம்ஹும். அதே போல இந்த புத்தகத்துல உங்களுடைய கட்டுரையும் இடம் பெற்றிருக்கு. என்ன தலைப்புல கட்டுரை எழுதியிருக்கிறீங்க?
தலித் பேந்தர் இயக்கத்தோட அரசியல் தலையீடை பற்றி என்னோட கட்டுரை இதில் எழுதியிருக்கிற இது வந்து அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் எனக்கு இதில் இந்த இந்த பிரசுரத்தில் வெளியிடுறது வந்து எனக்கு ஒரு பெரிய சிறப்பாகவும் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் வந்த தலித் சார்ந்த கட்டுரைகள் எல்லா இடத்துலையுமே வந்து திட்டமிட்டு தலித் பேந்தரோட வேலைகள் மட்டும் தவிர்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
தவிர்க்கப்பட்டுக்கிட்டு இருக்குன்னா ஆவணங்கள் இல்லாதனால், ஆவணங்களோ அதை பற்றின ஒரு போதுமான கிளாரிட்டி இல்லாமையோ.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு தலித் மூமெண்ட்ஸ் பண்ணுற பாலிடிக்ஸோட பிகினிங் வந்து தலித் பேந்தர், தமிழக தலித் பேந்தர் இயக்கம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்ஹும்.
அதுக்கு அதை பதிவு செய்கிறதுக்கு ஒரு இடமா நான் அதில் பயன்படுத்தியிருக்கேன்.
ம்ஹும்.
அதை வந்து
ஓகே. இதே போல செந்தில் மலர் அவர்கள் பேசிய கருத்து ரொம்ப சர்ச்சைக்குரியதா மாறி இருக்கு. அஹ் seeman அவர்களை ஏன் seeman அவர்களேன்னு சொல்றேன்னா, அவர் அந்த கட்சியோட சார்பா நான் சீமான்ட்ட கேட்டுட்டு தான் வந்து பேசியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய சாதிய படுகொலை கண்டிச்சு பேசின கூட்டத்துல செந்தில் மலர் பேசிய கருத்து ஒரு சர்ச்சைக்குரியதா மாறி இருக்கு. seeman கண்டிச்சிருக்கிறாரு, இன்னும் பல்வேறு தரப்பினரும் கண்டிச்சிருக்கிறாங்க. அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது செந்தில் மல்லர் அப்படிங்கிறது அவர் ஒரு ஆய்வாளர் மட்டும் இல்லை, அவர் ஒரு தொடர்ச்சியான எழுத்தாளர், அரசியல் செயல்பாளர், இன்னொன்று மல்லர் மீட்பு களம் ஒரு இயக்கத்தை வந்து தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்காரு.
ம்ஹும்.
பாண்டியர்கள் அப்படிங்கிற உரையாடலை நவீனத்தில் எடுத்தது அவர் தான். பாண்டியர்கள் அப்படின்னு, அதாவது பாண்டியர்கள் அது மூலியமாக தமிழர்களை ஒருங்கிணைப்பது, அது பாண்டியம் அப்படிங்கிறது வந்து நெல் சமூகத்திலிருந்து தான் உருவானது அப்படின்னு சொல்கிற ஒரு கோரிக்கையை தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காரு செந்தில் மல்லர்.
ம்ஹும்.
இது நாள் வரைக்கும் அவர் என்றைக்குமே வந்து பிற்படுத்த இதர சாதிகளை வந்து என்றைக்குமே சாடினது கிடையாது.
ம்ஹும்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த சாதிகளையும் அவர் நாடினதே இல்லை. அவர் எப்போ நாட ஆரம்பிக்கிறார், தொடர்ச்சியாக பண்ணுறார் அப்படின்னா, த இமானுவேல் சேகரனுக்கு குரு பூஜை அந்த அரசு அறிவிக்கிறாங்க.
ம்ஹும்.
அறிவித்து அந்த நினைவு மண்டபம் கட்டுறாங்க பாருங்க. நினைவு மண்டபம் கட்டும்போது ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து தேவையில்லாத ஒரு வழக்கை ஒன்று செலுத்துறாங்க, மக்களோட வரி பணத்துலையோ மக்களுக்கான இடத்துல சொல்.
ம்.
அப்போ இது நாள் வரைக்கும் த தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவருக்கு வந்து நினைவு மண்டபம் கட்டியிருக்காங்க, சிலை வச்சிருக்காங்க. அதெல்லாம் பற்றி இந்த பட்டியல் அதெல்லாம் பற்றி தேவேந்திர மக்கள் என்றைக்குமே ஒரு கேள்வி எழுப்புனது இல்லை.
ம்ஹும்.
உள்ளுக்குள்ளே உரையாடலாம் இருந்துக்கலாம், உள்ளுக்குள்ள என்னைக்காவது அவங்க வந்து அதுக்கு எதிராக இருந்திருக்காங்களா? அப்போம்போது இன்னைக்கு தலைவர் இமானுவேல் சேகரனுக்கு வந்து ஒரு நினைவு மண்டபம் கட்டும்போது மட்டும் எங்கேருந்து இந்த மாதிரியான ஒரு மனநிலை வருது? அப்போ இதெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து ஒரு தமிழ் தேசியம் படைக்க முடியும்? தமிழ் தேசியம்ங்கிறது அதானே.
ம்ஹும்.
தமிழ் தேசியம் அப்படிங்கிறது என்ன?
ஆனா சீமானுடைய அறிக்கையில தமிழ் தலைவர்களை இழிவுபடுத்துவதை பொறுத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி.
அப்புறம் தியாகி இமானுவேல் சேகரன் இழிவுபடுத்த பொறுத்துக்கலாமா? அவர் தலை தமிழ் தலைவர் இல்லையா வந்து?
ம்ஹும்.
அதாவது உங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு செந்தில் மல்லர்
இல்ல, அது வந்து ஒரு சாதிய தலைவர்கள் பேசுறாங்க, ஒரு சாதிய அமைப்பு செய்யுது. ஆனா செந்தில் மலர் ஒரு தமிழ் தேசியவாதியா இருக்கிறாரு, அவர் இப்படி பேசலாமா?
சாதி அமைப்பு பேசினாலும் அவங்க தமிழர் தானே. அவங்க அவங்க வந்து தியாகி இமானுவேல் சேகரனை எந்த இடத்துல வச்சு மதிப்பீடு பார்க்குறாங்கிறது இருக்குல்ல.
ஏன்னா இவர் வந்து சீமான்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் இந்த கூட்டத்துல வந்து நான் பேசுறேன்னு சொல்றதுனாலதான் நான் கண்டிக்க வேண்டி வருது.
அப்படின்னு சொல்லிட்டு seeman விளக்கம் கொடுத்திருக்காரு.
ஏன் அப்போ சமூக அப்போ அண்ணன் seeman கிட்ட இருக்காரு, seeman கிட்ட கேட்டுட்டு வந்து தான் இந்த நிகழ்வுல பேசுறதுன்னா நம்ம யார்ட்டையும் ஒப்பீடு கேட்க தேவையில்லை. செந்தில் மல்லர் பேசக்கூடிய அரசியல் வந்து யாருன்னா தேவேந்திர மக்களுக்கான தொடர் அரசியல், தமிழ் தேசிய அரசியல் பேசிட்டு இருக்காரு. இங்கே பெரிய மிகப்பெரிய உரையாடலும் மிகப்பெரிய இடைஞ்சல் என்னன்னா, நாம் என்ன அரசியல் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூக மக்களுக்கும் தெரியல, இந்த சமூக மக்களுக்கும் தெரியல. அதனால தான் இன்னைக்கு திருநெல்வேலியில் அவ்வளவு படுகொலை நடக்குது. ஃபஸ்ட்டு அரசியல் களமாடுறது வந்து கிராஸ் ரூட் வரைக்கும் போகுதான்னு பார்க்கணும். எந்த அரசியலுமே திரும்ப சொல்ல வரோம், நம்ம பேசுகிற தலித் அரசியலாக இருக்கட்டும், திராவிட அரசியலாக இருக்கட்டும், இல்லை தமிழ் தேசிய அரசியலாக இருக்கட்டும், கிராஸ் ரூட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். கிராஸ் ரூட்டில் சேர்ந்தா மட்டும்தான் இது ஒரு மாற்றம் வரும்.
ஆனா செந்தில் மல்லர் வந்து முத்துராமலிங்க தேவரை இழிவுபடுத்திட்டாரு இப்படிங்கிற வாதங்கள் எதிர்த்தரப்புல வந்து வைக்கிறாங்கல்ல.
முத்துராமலிங்க தேவர் அவர் இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறத விட, பசு நம்ம சங்கரன்கோவில் இருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் தான் அவர் படித்தார். அந்த கல்லூரிக்கு ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது அவர் தான் போய் அந்த இடத்துல போய் தன்னோட பங்கை செலுத்தினார் வந்து. நம்ம அது வந்து நம்ம பாசிட்டிவாக பார்க்க முடியாது. ஏன் நீங்கள் நீங்கள் அதாவது நீங்கள் முகநூலில் Facebook கமெண்ட்ஸில் வர பதிவுலாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தியாகி இமானுவேல் சேகர்னா அவ்வளவு இழிவாக பேசுவாங்க. அது அதெல்லாம் பேசுறதுக்கு பேசுறதெல்லாம் வந்து எத்தனை எத்தனை நாள் அவங்க பொறுத்துட்டு இருப்பாங்க அவங்க எவ்வளோ நாள்.
இப்ப சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, அது பேசுறவங்கெல்லாம் சாதி வெறியர்கள்னு தெரியுது, அதனால அவங்கள நாங்க எதுவுமே பேசல. ஆனா இவர் வந்து தமிழ் தேசியவாதியா இருக்கிறாரு, seeman ஓட பல கூட்டங்களை கலந்துட்டு இருக்கிறாரு, பக்கத்திலேயே இருக்கிறாரு, எங்களோட கூடயே இருக்கிறாரு, அதனால இவர் நாங்க கண்டிக்க வேண்டியது வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ சாட்டை துரைமுருகன் இருக்காரு, அவர் தொடர்ச்சியாக இப்போ மட்டும் இல்லை, இப்போ சமீபத்தில் நடந்த இன்னொரு ஒரு தீபக் ராஜாவோட படுகொலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட உரையாடல் உரை கருத்து உரையாடல் வந்து கொஞ்சம் கேள்விக்கு இதாக தான் இருந்துச்சு வந்து. ஏன் அப்படின்னா இந்த சமூகத்தை தமிழ் தேசியமாக இருக்கும்போது ஒரு ஒரு சமூகத்தை பற்றியும் அவங்களுக்கு எதிராக நின்று பேச சமூகங்கள் இருக்குல்ல, முதல் புரிஞ்சுக்கிட்டு பேசணும். அந்த புரிதலே இல்லை. இன்னைக்கு எல்லாருமே பேசுகிறாங்க. இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர சமூகம் இருக்காங்க, வட மாவட்டத்தில் கூடிய பறையர்கள் இருக்கிறாங்க, இங்கே முக்குலத்தோர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரு ஒரு கம்யூனிட்டியை பற்றி ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் எல்லாருக்கும் வேலை பார்த்தவங்க தான், லேண்ட்லார்ட்ஸ் கிட்ட எல்லாரும் வேலை பார்த்தவங்க தான். அந்த மனநிலையோடு இன்றைக்கும் பேசக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு உள்ள அரசியல் நவீன மையத்தை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோங்கிற எண்ணத்துக்கே வரல. அப்போ சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுவது வந்து எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஒரு அவர் வந்து ஒரு ஒரு காமன் ஐடென்டிட்டிக்குள்ள ஒரு காமனான ஒரு பி பர்சனாக இருக்கிற இடத்துல இருந்து மறுவுறாரு அப்படிங்கிறதான் நான் சொல்ல வரேன். நான் இவங்க கூட தொடர்பில் இருக்காரு, தொடர்புல இருந்தாலும் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னா மற்ற சாதி வெறியர்கள் சா சொல்கிறாங்கல்ல, அவங்க சோக்கால் சாதி வெறியர்கள் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க பேசுகிறதையோ அவங்களுக்கு எதிராக இவங்க என்னைக்கு பேசியிருக்காங்க? நம்ம இன்னைக்கு புலித்தேவரை ஆதரிக்காமல் இல்லை, நம்ம சின்ன மருது பெரிய மருது ஆதரிக்காமல் இல்லை, அவ்வளவு ஏன் தலைவர் முத்துராமலிங்க தேவரையே நம்ம வந்து ஆதரிக்காமல் இல்லை, அவரோட கருத்துக்கள் கோரிக்கையை எதிர்த்து ஏற்றுட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கே தியாகி இமானுவேல் சேகரனுக்கு ஒரு நினைவுமண்டபம் கெட்டுறதுல இருந்து அரசு விழாவை அறிவிக்கிறதுல இருந்து அவ்வளவு பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு இந்த பல்வேறு சமூகம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது அதை அதையும் யோசிக்கணும்ல. அரசியலுங்கிறது என்ன? ஒருத்தவனுக்கு இல்லாதவனுக்கு தேவையை பூர்த்தி செய்வது தான். அது இருக்கவன் தான் முடிவு செய்யணும் அதை வந்து.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.